சிலுவை என்று சொன்னாலே நம் நினைவில் வருவது இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள்தான். கல்வாரி மலையில் மனிதனுடைய பாவ சாபம் போக்க நம் தந்தையாம் இயேசு இந்த கொடூர சிலுவை மரணத்தை சகித்தார். அக்காலத்தில் சிலுவை தண்டனை அவமானத்தின் சின்னமாக இருந்தது. கொடிய குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படும் தண்டனை. அப்படிப்பட்ட இயேசுவின் சிலுவை மரணம் அந்த சரித்திரத்தையே மாற்றியது என்பது உலகமே அறிந்த உண்மை. அது எப்படி என்று பார்க்கலாமா? முதலில் அவர் சுமந்து சென்ற சிலுவையை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? அந்த மரச்சிலுவையின் அளவு 7 முதல் 15 அடி உயரம், அதன் எடை சுமார் 150 கிலோ வரை இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மரம் இயற்கையிலேயே கரடு முரடாகத்தான் இருக்கும். அதில் ஒரு மரம் நெடுமரம், மற்றொன்று குறுக்கு மரம். இரண்டையும் இணைத்து சிலுவை செய்யப்பட்டுள்ளது. சிலுவையில் அறையப்பட்டவரின் உடல் முழு எடையும் ஆணிகளால் அடிக்கப்பட்ட இரண்டு கைகளால் மட்டுமே தாங்குவதால் மிகுந்த வேதனையும் தாகமும் மூச்சு திணறலும் உண்டாகும். உடலில் நீர் வறட்சி ஏற்பட்டு இரத்த ஓட்டம் பாதிப்படையும். பின்பு பல மணி தொங்கி மரணம் அடைவார்கள். இப்படிப்பட்ட கொடுமையான சிலுவை சாவை யாருக்காக ஏற்றுக்கொண்டார் நம் இரட்சகர்? நமக்காகத்தானே. நாம் நம் பாவங்களை விட்டு மனம் திரும்பி வாழத்தானே. யூத முறைமையின்படி 40 முறை மட்டுமே சவுக்கு வாரினால் அடிக்கப்பட வேண்டும் என்ற சட்டம் இருந்தது. இதை நம் திருவிவிலியத்தில் இணைச்சட்டம் 25வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இயேசுவுக்கு 39 முறை வாரினால் அடித்து, அதோடு விட்டுவிடாமல் தொடர்ந்து 468 முறை அடித்ததினால் அவருடைய முழு உடலும் கிழிக்கப்பட்டது. உழவர் என் முதுகின் மீது உழுது நீண்ட படைச்சால்களை உண்டாக்கினார். திருப்பாடல்கள் 129:3 என்ற இறை வசனத்தின்படி நிறைவேற்றி அவரை சிலுவை மரணத்திற்கு ஒப்புக் கொடுத்தார்கள். முள் என்பது சாபத்தை குறிப்பதாகும். அவர்கள் ஒரு முள்முடி பின்னி அவரது தலையின் மேல் வைத்து அவருடைய வலக்கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன் முழந்தாள் படியிட்டு யூதரின் அரசே வாழ்க என்று சொல்லி ஏளனம் செய்தனர் என்பதனை மத்தேயு 27வது அதிகாரம் 28 முதல் 31 வரை உள்ள இறைவார்த்தையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக சிலுவையில் அறையப்பட்ட ஆணிகள். ஒவ்வொரு ஆணியும் 5 முதல் 7 இன்ச் நீளம் உடையது. ரோம போர் சேவகர்கள் சிலுவை மரத்தை தரையிலே வைத்து அதன் மேலே இயேசுவை படுக்க வைத்து அவருடைய கைகளை விரித்து நீளமான இரும்பு ஆணிகளால் முதலில் வலது கையிலும் பின்பு இடது கையிலும் அவருடைய மணிக்கட்டில் ஓங்கி அடிக்கப்பட்டும் அதன் பிறகு இரு பாதங்களையும் ஒன்றின் மேல் ஒன்றை வைத்து நீளமான இரும்பு ஆணிகளால் அடிக்கப்பட்டார். அந்த 3 ஆணிகளையும் சிலுவை மரத்தின் பின்புறம் முறுக்கி விடுவார்கள். பொதுவாக மனிதனுடைய மணிக்கட்டில் இருக்கும் இந்த இரத்த நாளம் தோள்பட்டை வரை இருக்கும். அவற்றில் ஆணி அடித்தால் உடனடியாக உயிர் போய்விடும் என்று நன்கு அறிந்த ரோமா போர் சேவகர்கள் கைகளில் சரியான இடத்தில் ஆணியை வைத்து அடித்தார்கள். ஆணிகளால் அறைந்த பின் அவரை மரத்தில் ஏற்றி தொங்கவிட்டனர். இப்படி இயேசு சிலுவையில் சித்திரவதை செய்யப்பட்டும் உபத்திரவப்பட்டும் மிக கொடூரமான உடல் வேதனையை அவர் சகித்து கொண்டார். பல மணி நேரம் கழித்துத்தான் ஜீவன் பிரியும். இவ்வாறு இயேசு சிலுவையில் சுமார் 6 மணி நேரம் வேதனை கொண்டவராய் தேகம் முழுவதும் கிழிக்கப்பட்டு இரத்தம் சொட்ட சொட்ட துன்பத்தை அனுபவித்தபடியே, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று
லூக்கா 23வது அதிகாரம் 34வது இறைவார்த்தையில் கூறியுள்ளபடி,
இயேசு தம்முடைய சிலுவையில் அறையப்பட்டதில் தொடர்புடைய அனைவரையும் மன்னித்தார். அது ரோமானியர்கள் மட்டுமல்ல, அன்றைய யூத தலைவர்கள் மட்டுமல்ல, இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் மன்னித்தார். இத்தனை பாடுகள் பட்ட இயேசுவின் மரணம் நமக்கு பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் தந்திருக்கிறது. சிலுவை என்பது கிறிஸ்தவர்களின் புனித சின்னமாகவும் அன்பு, மீட்பு மற்றும் வெற்றியின் அடையாளமாகவும் திகழ்கிறது.
அதோடு மட்டுமல்லாமல் அவமானத்தின் அடையாளமாகவும் தண்டனையாகவும் கருதப்பட்ட சிலுவை இயேசுவின் பாடுகளினால் திருச்சிலுவையாக மாற்றப்பட்டது. மகிமைக்குரிய பாடுகளாக சிலுவை பாடுகள் மானுட மக்களுக்கு மீட்பை உறுதி செய்தது.
கிறிஸ்துவின் சீடர்களாக விரும்பும் எவரும் தன்னையே மறந்து தன் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்தொடரட்டும் என்று இயேசு கற்பித்திருக்கிறார். கடவுளின் விருப்பத்தை நிறைவு செய்வது கடினமாக இருந்தாலும் அவரின் அருள் துணையால் அதை ஏற்கின்ற போது துயரமே மகிழ்ச்சியாக, சிலுவை பாடுகளே மகிமையாக உணரப்படுகிறது. திருச்சிலுவை என்பது அவமானத்தின் சின்னமல்ல, மாறாக அது இயேசுவின் தியாகத்தின் மூலம் மனித குலத்திற்கு கிடைத்த மீட்பின் அடையாளமும் வெற்றியின் சின்னமாகும். இயேசுவின் மரணம் நமக்கு பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் தந்திருக்கிறது. பாவச் சிலுவையாய் இருந்த சிலுவை இயேசுவின் சிலுவை பாடுகளுக்கு பின்பு திருச்சிலுவையை அரியணையாகவும், இயேசுவை அரசராகவும், அவரின் முள்முடியை அரச கிரீடமாகவும், கையின் ஆணிகளை ஆயுதங்களாகவும் மாற்றியுள்ளது.
கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு சிலுவை என்பது கிறிஸ்தவர்களின் புனித சின்னமாகவும் அன்பு, மீட்பு மற்றும் வெற்றியின் அடையாளமாகவும் திகழ்கிறது.
சிலுவையை கொண்டாடும் விதத்தில் செப்டம்பர் 14 திருச்சிலுவை மகிமை பெருவிழா, திருச்சிலுவையின் மகிமை, சிலுவையின் வெற்றி பெருமைமிகு திருச்சிலுவை நாளாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது.
இந்த சிலுவையின் சிறப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ulta Ulagam-த்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.